பா காலையில் எட்டரை மணிக்கே கடை திறந்தாச்சு. எல்லாம் தொடச்சி வைப்போம். முருகா, இன்னைக்காவது கடை நல்லா ஓடணும். யாரும் வரல இன்னும் இது வரைக்கும். சரி, எல்லாம் தொடச்சி வைப்போம். ஓ, இரும்பாதையா இரும்பாதையா, என்ன பிரச்சனை?
தம்பி,
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
ம்
இந்த மருந்து சீட்டுல இருக்கிற மாத்திரைலாம் கொடுப்பா.
ஓ, இரும்பாதையா, மாஸ்காவது வாங்கி போடியா. உனக்கு என்ன இவ்வளவு வியாதி இருக்க மாட்டேங்குது? என்ன இத்தனை வியாதி வச்சுட்டு இருக்கிற?
அது நிறைய இருக்கும். அதெல்லாம் வயசானா உனக்கு தெரியும், உனக்கும் வரும் பாரு.
சரி, நான் எடுக்கிறேன், எடுத்து தரேன் எடுத்து தரேன்.
மாத்திரை கொடு.
சும்மா இரும்பிட்டே இருக்காத, என்ன உனக்கு பிரச்சனை? இரியா கம்முனு. இந்த மாத்திரை எல்லாம் இருக்குது. காலையில் ரெண்டு, மதியம் ஒண்ணு, நைட்டு மறுபடியும் ரெண்டு. சரியா? கரெக்டா குடிச்சுக்க.
டேய் தம்பி, யோ எல்லா மாத்திரையும் ஒரே கலராவே வச்சிருக்கிற.
ம் ஓ, டாக்டர் என்ன எழுதி கொடுத்துருக்கோ அதான் கொடுத்துருக்கேன்.
யோ அந்த பையனுக்கும் வேற மாதிரி மாத்திரை கொடுத்து எனக்கு மட்டும்.
ஓ, அந்த ஆளுக்கு வேற வியாதி, உனக்கு வேற வியாதி.
ஏ எனக்கு தெரியுது, நீ medical ல வேலை செய்யறியா இல்ல என்ன காதுல எல்லாம் பேனை சுத்தி வச்சிருக்கிற?
இது நான் எழுதுறதுக்கோசரம் நான் வச்சிருக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்னமோ உன் மேல சந்தேகமா இருக்குது. இந்த மாத்திரை எல்லாம் ஒழுங்கா தான் இருக்குமா?
எல்லாம் கரெக்டா இருக்கும், எடுத்துட்டு போ. ம் ம் சரி, இந்தா மாறு மருந்து சீட்டு இந்த எல்லாம் போட்டு தரேன்.
சரி போட்டு கொடு பாப்போம். ம் இதை எப்ப சாப்பிடுறது?
இந்தா கரெக்டா குடி. காலையில் ரெண்டு, மதியம் ஒண்ணு, மறுபடியும் நைட் ரெண்டு.
ம் ம் சோறு சோறு தின்று திங்கிறதுக்கு முன்னாடியே சோறு தின்னதுக்கு அப்புறமா?
சரியா? எல்லாமே சாப்பிட்டே சாப்பிடு, எல்லாமே சாப்பிட்டே.
ம் சரி சரி.
சரியா? சரி, காசு பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா வருது.
ம் எவ்வளவு காசு? ம் இரநூத்தம்பது ரூபாவா?
ம்
ஏன் இப்படி கொள்ளடிக்கிறானுங்க?
கொள்ளையா?
ஆ
டிஸ்கவுண்ட்யா பாஞ்சு பர்சன்ட்.
ஆஹா சரி இந்தா. ம் தம்பி, என்ன மாத்திரடா கொடுத்த?
ஏயா,
ஒரே மயக்க மயக்கமா வருதுடா.
என்ன மாத்திரையா?
ஆ டாக்டர் சீட்ல இந்த மாத்திரை தானே கொடுத்த?
நீ கேட்ட மாத்திரை தான் கொடுத்தேன். நீ தானே சொன்ன டாக்டர் சீட்ல இருக்கிறத கலர் கலரா வேணும், அவனுக்கு எப்படி கொடுத்தியா அப்படியே எனக்கு கொடுன்னு கேட்ட.
என்னது கலர் கலரா கேட்டது கொடுத்துட்டியா?
ஆமா, நீ கேட்டதான் கொடுத்தேன்.
அட பாவிட்டே, ஒரே மயக்கமா வருதுடா.
மயக்கமா வருதா?
ஆ
அது நான் என்ன பண்ணிட்டேன், நீ கேட்டதான் நான் கொடுத்தேன்.
நான் கேட்டது கொடுத்துங்க, நான் கேட்டதும் கொடுத்துங்க, கடைசியில கலர் கலர் தான்.
ஓ, ஒழுங்கா ஓடி போயிரியா, இல்லைன்னா உனக்கு மயக்க மயக்க ஊசி போட்டு கொண்டுருவோன்னே.
A few moments later.
கடைக்காரரே,
சொல்லுப்பா தம்பி, என்ன வேணும்?
மாத்திரை வேணும்.
என்ன மாத்திரை? சீட்டு கொண்டு வந்திருக்கியா?
இந்த மாத்திரை,
அந்த மாத்திரையா?
இந்த மாத்திரை தான்
அந்த மாத்திரை தொண்டை வலிக்குச்சா?
தருவியில, அதான் ஃபுல் ஹெவி.
இல்ல தம்பி, என்ன
அதுக்கு அதுக்கு
தெரியலப்பா, புரியும் மாதிரி சொல்லுப்பா.
யோ, என்ன நீ மாத்திரை கொடு.
ஆ
ம்
கண்டிப்பா வேணும்.
ஆமா வேணும்.
தாங்குவியா?
யோ ரெகுலரா வாங்கிட்டு இருக்கேன், உன் மட்டும் தான் தாங்குவியான்னு கேக்குறேன். குடி குடியா, யாரா வந்துட போறாங்க, குடியா.
ரெகுலரா போட்டுட்டு இருக்கியா? அப்படியா?
ம்
போறமா நின்று தரேன்.
சரி.
காலங்காத்தால வந்து இந்த மாத்திரை கேட்கறானுங்க பாரு. அவன் அவன் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி மாத்திரை வாங்குவான்னு பார்த்தா காலையில வந்துட்டானுங்க. இந்த காலத்து பசங்களே சரியில்லை. சரி போ, இந்த மாத்திரை எடுத்து வைப்போம்.
என்ன medical என்ன காலங்கத்தால் புலம்பிட்டு இருக்கிறீங்க?
ஆ தலைவரே. ஆனா என்ன தலைவரே, காலையில சரி நல்லா போஜனம் வரும்னு சொல்லிட்டு பார்த்து கடை ஓப்பன் பண்ண பார்த்தா அங்க நிக்கிறான் பாரு அந்த பையன்.
ஆமா, அவன்
ஆஹ் இந்த மாத்திரை வந்து கேக்குறான்பா.
அந்த மாத்திரைன்னா
ரொம்பலாம் யூஸ் பண்ணுவாங்கல்லப்பா.
தொண்டவலி மாத்திரைங்களா?
மாயா என்னையா?
சரி சரி, இவனா?
ஆ
இந்த காலத்து வயசு பசங்களாம் இப்படிதான் இருப்பாங்க.
பாத்து.
வியாபாரம் ஆகணும்னா பார்த்து பண்ணிதான் ஆகணும். எனக்கு கொஞ்சம் தலைவலி மாத்திரை ஒண்ணு வேணும். தலைவலி ஒரே தலைவலியா இருக்கு. ஆபீஸ் இருந்து அதுக்கு தான் வந்தேன்.
ஆமா மேடம்.
தலைவலி மாத்திரை கொடுங்க, நான் போறேன்.
சரி ஓகே, ஒரு நிமிஷம்.
ஆஹ் இந்த காலத்து வயசு பசங்க புறப்படு.
இந்த தலைவலி மட்டும்தானா?
தலைவலி மாத்திரை மட்டும் எத்தனை நாளைக்கு முழுங்கிறது?
சரி சரி, காலையில மட்டும் ஒன்று போடுங்க. நல்லா இருந்ததுன்னா விட்டுருங்க, நைட் ஒன்று போட்டுங்க.
சாப்பிட்டா சாப்பிட்றதுக்கு முன்னாடியா?
சாப் சாப்பிட்டு தான் போடணும். ஆ எல்லாம் பார்த்து ஹெவி டோஸ் போட்டா கிட்னி போயிடும்.
சரி ஓகே.
அவன் அந்த பையனுக்கு என்ன நிலைமை போதே தெரியல.
சட்னி அட்டவழியில கிட்னி என்ன பண்றது?
ம் என்ன போ தம்பிங்க வாங்க தம்பி. ம்
என்ன வரம் போறோம்னு கொடுத்துட்டு இருக்கிறீங்க? என்ன
தம்பி, உன் மாத்திரை தான் தொலைவிட்டு இருந்தேன், இப்பதான் எடுத்து வச்சிருக்கேன்.
நம்மளுக்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மேட்ரு.
பார்த்து பார்த்து ஆ பாதி நேரத்துல ஏதாவது ஆயிரம் போகுது, பாதி குடிச்சிட்டு செஞ்சுக்கோ.
அதெல்லாம் பாத்துக்கலாம். ஆ
சரி சரி சரி, கிளம்பு கிளம்பு கிளம்பு. என்ன பசங்களோ தெரியல, நான் சாப்பாடு சாப்பிட்றாங்களோ தெரியல வேற. சரி.
A few moments later.
Hello, என்ன செல்லம், வந்துட்டுமா? நம்ம எல்லாம் வாங்கிட்டேன் medical ல. நான் வந்துடுறேன் வந்துடுறேன் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவேன். ஆ ஆ சொல்லு சொல்லு.
ஏய், இங்கதானே சுத்திட்டு இருக்கிறியா?
ம்
நீ சேவை விட்டு பையன் தானே?
ஆமாண்ணா
நீ இப்பதானே medical ல medical காரன் பிடிச்சி திட்டிட்டு இருந்தா இதை மாத்திரை கீத்திரன்னு பேசிட்டு இருந்தா யாருக்கு போகணும்?
ஆமாண்ணா, ஃபோனு நம்ம ஃபோன் தானே.
உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல இல்ல?
ஆமாம்,
போன் யார் பேசிட்டு இருக்க?
கேர்ள் ஃப்ரெண்டு.
கேர்ள் ஃப்ரெண்டா? என்னமோ மாத்திரை ஏதோ பேசி கட் பண்ணு. medical கேட்ட ஏதோ மாத்திரை பத்தி பேசிட்டு இருந்தா என்ன சமாச்சாரம்?
ஆமாண்ணா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மேட்டர்ண்ணா.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸா?
ஆமாண்ணா,
இந்த வயசுல ஏதோ தேவையான தம்பி.
என்னண்ணா பண்றது?
உங்க அப்பா நல்ல மனுஷன் நினைச்சா சொல்ல வேண்டாமா?
பாட்டுக்கு பாட்டு சொல்லிடுறாங்கண்ணா.
என்ன பண்ண? எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஏதாவது வச்சிருக்கிறியா?
என்னதுண்ணா உங்களுக்கு வேணுமா?
மாத்திரை தான். நான் கேட்டேன்னா பெரிய மனுஷன்டா, கரண்டபடி காரி துப்புவா. இருந்த ஒரு மாத்திரை கொடு.
சரிண்ணா சரிண்ணா, நான் ஒன்று ஒன்று தரேண்ணா, எனக்கு பத்தாது. சரி சரி தரேண்ணா தரேண்ணா.
பத்தாதா? எத்தனைடா வச்சிருக்கிற?
இந்தாங்க இந்தாங்க, ரெண்டு தான் வாங்கினேன்.
ஒன்னு அண்ணனு கொடு. சரி போயிட்டு வா, சொல்ல மாட்டேன்.
A few moments later.
என்னடா இது, இந்த ஆள் நம்மளோட பெரிய மனுஷன் பார்த்தா நான் பப்பன் பேர்லாம் சொன்னா இவனும் கேட்பான். என்ன நடக்குதோ. ஆ சரி, நமக்கு வந்துருச்சு, ரைட்டு போ. ம் பாத்துக்கலாம்.
A few moments later.
மெடிக்கல்கார தம்பி, நேற்று ஒரு மாத்திரை கொடுத்தல, பச்சை கலரா, மே அத்த சோடு இருக்குது, முழுங்குறன்னா சின்ன மாத்திரையா கொடுப்பா, தொண்டெல்லாம்.
ஏயா? ஆமா ஆமா, பச்சை கலரு. முழுங்குனியா?
ஆமாப்பா, இதான்ப்பா பச்சை கலர் மாத்திரை ஒண்ணு கொடுத்து.
எந்த மாத்திரை? அது முழுங்குனியா? அட அருவுக்கிட்ட நாயே, அது வந்து ஆவி பிடிக்கிற மாத்திரை.
போப்பா, அது முழு அது முழுங்கினதுக்கு அப்புறம் தான்ப்பா சும்மா ஊட்டி கொடைக்கானல் இருக்க மாதிரி வயிறு குளு குளு குளுன்னு இருந்ததுப்பா.
யோ லூசு மாதிரி பண்ணி வச்சிருக்க. சரி, எத்தனை மாத்திரை குடிச்ச?
ஒண்ணுதான்ப்பா கொடுத்த.
ஐயோ நல்ல வேளை தப்பிச்ச. ரெண்டு கிண்டு குடிச்சின்னு வச்சுக்கோ, நீ அவ்வளவுதான் போய் சேர்ந்துருவ.
ஏதோ பிரச்சனையாப்பா?
ஆமா, ஆவி பிடிக்கிற மாத்திரை எடுத்து நீ முழுங்கிட்டு இருக்கிற.
வாப்பா, அது குழு குளுன்னு இருந்தது வயிற்றுக்குள்ள.
போப்பாவா? ஐயோ செத்து போயிருவியா?
செத்து போயிருவோம்னா?
ஆ போய் டாக்டர் போய் பாரு முதல்ல போ.
ஐயோ, அப்ப அந்த மாத்திரை தெரியலையா?
அருவட்ட நாய் மாதிரி பேசிட்டு இருக்க, போ ஃபர்ஸ்ட் நீ.
ஆனா பாவிங்களா, குடுக்குறப்ப உண்மையா சொல்லி கொடுங்களா, எதுக்கு யூசேஜ்னு.
சொல்லுதான் கொடுத்தேன். எங்க இருந்தா வரான்ல தெரியல. இப்படி.